ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமகி தன்னு ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாது.
ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வளர்பிறை அஷ்டமி. அஷ்டமியில் ஸ்வர்ண பைரவரை வணங்கி ஸ்வர்ண பைரவர் அஷ்டகம் சொல்வதால் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை பெறலாம் என்பது நம்பிக்கை. இது செல்வச் செழிப்பை தரும். இந்த அஷ்டகத்தை பாராயணம் செய்தால் பணக்குறை ஏற்படவே செய்யாது என்றும் சொல்லப்படுகிறது. தடையில்லா பணவரவு உங்களுக்கு வர வழி செய்யும். சொர்ண சித்தி, தன சித்தி பெருகும். கடன் கஷ்டம் விலகும். அடுத்து ஆஷாட நவராத்திரியில் நாம் ஸ்ரீ வாராகி அன்னையை வணங்கி அவளை போற்றி சொல்லும் அவள் அருளை முழுமையாக பெற்றுத்தரும் வாராகி கவச்சம் சொல்லலாம்.
ஸ்வர்ணாகர்ஷண பைரவாஷ்டகம். தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையோடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனினில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நானெனில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகன இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகன் ஆணவ தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவ ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவாசகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
ஸ்ரீ வாராகி கவச்சம். முழுமுதற் கடவுளே மூஷிக வாகனனே
முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே. வாராகி கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய். வாராகி சரணம், வார்த்தாளி சரணம், வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். ஓம்காரி சரணம், ஹ்ரீம்காரி சரணம், சரணம் சரணம் வாராகி தாயே சரணம். நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணமம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சம் ஆள வந்தவளே தஞ்சம் உந்தன் மலரடியே சரணம் சரணமம்மா. மகாவாராகியே ஸ்வப்னவாராகியே ஆதிவாராகியே லகுவாராகியே வா வா வா. சிம்ஹாரூடா வாராகியே மகிஷாரூடா வாராகியே அஸ்வாரூடா வாராகியே உன்மத்த வாராகியே வா வா வா. அஷ்டவாராகியே என் இஷ்டவாராகியே துஷ்ட நிகிரகம் செய்ய வாராகியே வா வா வா. சண்ட பிரசண்ட வடிவான சிவசக்தி வாராகியே கிரிச்சக்கர ரதமேறி காத்தருள வா வா வா. மகாமேருவில் வீற்றிருக்கும் மகாவாராகி தாயே மகிமைகள் புரிய மகாசக்தியே மகா மகா ரௌத்ரியே வா வா வா. திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி. திரிலோகேஷன் அம்சமாய் திரிநேத்திரங்கள் கொண்டாள் வாராகி. இரவில் பூசை ஏற்று இன்னல்களை களைவாழ்வாராகி. 8 பஞ்சமி நாளில் பூஜை ஏற்று எண்ணியதை முடிப்பாழ்வாராகி. தேய்பிறை பஞ்சமி பூஜையில் வளர்ப்பிறையாய் வாழ்வளிப்பாழ்வாராகி. தேனில் ஊறிய மாதுளை ஏற்று தனமழை பொழிவாழ்வாராகி. ஐம் க்ளௌம் எனும் மூல மந்திரத்தில் ஐஸ்வர்யங்கள் அருள்வாழ்வாராகி. நித்தம் இதனை ஜபித்து வர சகல சித்திகளும் தருவாழ்வாராகி. ஞானத்துள் சிறந்த சிவஞானத்தை அருள்வாழ்வாராகி. ஞாலம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள்வாழ்வாராகி. விரலி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள்வாழ்வாராகி. செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள்வாழ்வாராகி. செண்பக மலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தே காத்தருள்வாழ்வாராகி.
மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து மகிமைகள் புரிந்து அருள்வாழ்வாராகி. தேங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறிவாழ்வாராகி. லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்த நவநிதியை தந்தருள்வாழ்வாராகி. வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள்வாழ்வாராகி. ஜெயம் தரும் வாராகி ஜெகம் புகழ்வாராகி சரணம் உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. கோட்டி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றிக்கண் கொண்டவள் வாராகி. கோலோடு வாதாடி குறை தீர்ப்பவளே வாராகி. அகிலாண்டேஸ்வரி அருள் உருவாயானவள் வாராகி. அபராஜிதா மீதேறி அண்டம் அதிர வந்தவள் வாராகி. போர்க்கோல தேவதையாய் படைத்தளபதி ஆனவள் வாராகி. பைரவ பத்னியாய் படை நடுங்க செய்தவள் வாராகி. கோரப்பல்லும் கூர்நகங்களும் கொண்டவள் வாராகி. கருத்த ஆடை அணிந்து கோபக்கணலாய் காட்சி தருபவள் வாராகி. அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் வாராகி. அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன் அடியவரை காத்து ரட்சிப்பாள் வாராகி. பராசக்தியின் வடிவம் என புராணங்கள் போற்றிடும் வாராகி. பெயர்கள் 12 கொண்டு புவியாள வந்தவளே வாராகி. பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரிணி சிவா வார்த்தாளி மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்னி எனும் 12 நாமங்கள் கொண்டவளே வாராகி. நாளும் இதனை ஓதி துதித்தால் நலம் யாவும் தந்தருள்வாள் வாராகி. அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்தையே நம் வசம் ஆக்கிடுவாள் வாராகி. மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி. மங்கை காளி வாராகியே மங்கள வாழ்வு தந்தருள்வாள் வாராகி. மண் செழிக்க விண்ணின்று வாராகியே வந்துதித்தாள். நீர் செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள். மழை பொழிய மண் செழிக்க பயிர்கள் விளைய செய்திடுவாள். பயிர் விளைந்து வயிறு நிறைந்து பசிப்பிணியை போக்கிடுவாள். பசிப்பிணியை போக்கி அவள் உய்ய வழி காட்டிடுவாள். உய்ய வழி காட்டி அவள் உயர்வுகளை தந்தருள்வாள். உயர்வுகளை தந்து அவள் சுகபோக வாழ்வளிப்பாள். வீடு மனை சொத்து சுகம் யாவும் பெற செய்திடுவாள். வாராகியை சரணடைந்தாள் வளம் யாவும் பெற்றிடலாம். வாராகி தாயே உன் மலரடியே சரணம் சரணமம்மா.
கண் திருஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடிட செய்வாள் வாராகி. ஏவல் பில்லி சூனியம் ஏவியரிடமே ஏவி விடுவாள் வாராகி. தீராத கடன் தொல்லை தீர்த்திடுவாள் வாராகி. மாறாத பிணிகள் யாவும் மறைத்தோட செய்வாள் வாராகி. கர்ம வினைகள் யாவும் களைந்திடுவாள் வாராகி. வறுமை என்ற சொல்லை வளமை ஆக்கிடுவாள் வாராகி. வாராகி பக்தரிடம் வாதாடாதே என்பர். வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிட செய்வாள் வாராகி. விண்ணதிர மண்ணதிர வந்துதித்தாள் உக்ரகியாய் தன்மதியாய் உள்ளம் குளிர்ந்து காத்தருள்வாள் தயாபரியாய் வாராகி. சரணம் சரணம் பஞ்சமி நாயகியே சரணம், பைரவ பத்தினியே சரணம், சேனா நாயகியே சரணம், ஜெகஜோதி ஆனவளே சரணம். சரணம் சரணம் உக்ரகமானவளே சரணம், உயர் பதவிகள் அருள்பவளே சரணம், அஞ்சுதல் களைபவளே சரணம், அஞ்சாமை அருள்பவளே சரணம். சரணம் சரணம் சுகபோகம் தருபவளே சரணம், நவயோகம் அருள்பவளே சரணம், குலம் தழைக்க செய்பவளே சரணம், தனம் செழிக்க அருள்பவளே சரணம். சரணம் சரணம் ஜகத்ரக்ஷகியே சரணம், ஜகம் போற்ற செய்பவளே சரணம், வாராகமுகியே சரணம், ஜுவாலாமுகியே சரணம், ஓம்காரி சரணம், ஹ்ரீம்காரி சரணம், ஆங்காரி சரணம், சரணம் சரணம் வாராகி சரணம், வார்த்தாளி சரணம், சரணம் சரணம் தாயே சரணம் அம்மா. ஆதிவாராகி போற்றி, அனுகிரகம் புரிவாய் போற்றி, அண்ட பேரண்டமே போற்றி, ஆரோக்கியம் அளிப்பாய் போற்றி, பஞ்சமி நாயகியே போற்றி, பிரபஞ்ச ஜோதியே போற்றி, பைரவ பத்னியே போற்றி, பக்தரக்ஷகியே போற்றி, தண்டநாதையே போற்றி, தேஜஸ்வினியே போற்றி, தாயாக வருவாயே போற்றி, தனமழை பொழிவாயே போற்றி, சர்வஜனனி போற்றி, சர்வானந்தமயி போற்றி, சர்வகாரணி போற்றி, சர்வரோகநாசினி போற்றி, எங்கும் நிறைந்தாய் போற்றி, எதிலும் உறைவாய் போற்றி, எல்லாமும் ஆனாய் போற்றி, எங்களை காப்பாய் வாராகி தாயே போற்றி. அஷ்டபுஜங்களை கொண்டவளாய் வீறு கொண்ட பார்வையுடன் அமர்ந்திருக்கும் வாராகியின் கவச்சமிதனை கேட்டிட அவளருள் கிடைக்கும். வாராகியின் கவச்சமிதை கேட்டிட அவளருள் கிடைக்கும். வாராகியின் கவச்சமிதனை கேட்டிட அவளருள் கிடைக்கும். ஸ்ரீ வாராகி சரணம், வாராகி சரணம், வாராகி சரணம்.